இப்போ நீங்கள் பார்க்க போகிற கோயில் வந்து சூரிய பகவான் கோயில். சென்னையில் ஞாயிறுன்ற கிராமத்தில் இருக்க சூரியன் வந்து வணங்கிட்டு போன கோயில் தான். ஆனால் மூலவர் வந்து பார்த்திங்கன்னா சிவன் தான். புஷ்பரதேஸ்வரர்ன்ற சிவன். இந்த சிவனுக்கு பேர் சொர்ணாம்பிகை, அந்த அம்பாளுக்கு பேர். இங்கே வந்து வணங்கிட்டு போனதாக ஸ்தல வரலாறில் போட்டிருக்கு. அது இல்லாமல் வருஷம் வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் வந்து இங்கே வணங்கிட்டு போகிறதாகவும், இங்கிருந்து தான் அவர் இந்த வெளிச்சம் பூமிக்கு சூரியன் வெளிச்சம் தர்ற வேலையை ஆரம்பிக்கிறதாகவும் போட்டிருக்காரு. தல வரலாறில் போட்டிருக்காங்க கோயிலில். இது பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து ரெட் ஹில்ஸ் வந்து நிறைய பஸ் வசதி இருக்குது. ரெட் ஹில்ஸ் போயிடணும் நீங்கள். ரெட் ஹில்ஸ் போனீங்கன்னா அந்த பஸ் வசதி நிறைய இருக்குது. டூ வீலர்னால் மாதாவரம் புது பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு அந்த கொஞ்சம் தாண்டி வரணும். மணலி போகிற ரூட்டில் தாண்டி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வடபெரும்பாக்கம் திரும்பும். அங்கேருந்து உள்ளே போனீங்கன்னா விளாங்காடப்பாக்கம், சிறுங்காவூர், பெருங்காவூர், அருமந்தை, அடுத்து ஞாயிறு. இந்த கோயில் குளம் தாமரை குளம், நிறைய தாமரை பூ பூத்துருக்கு. இந்த பூ எடுத்து தான் சூரிய பகவான் சாமிக்கு வணங்கிட்டு போனதாகவும் ஸ்தல வரலாறுல போட்டிருக்கு. மூலவர் வந்து புஷ்பரதேஸ்வரர், அம்பாள் பேர் வந்து சொர்ணாம்பிகை. மூலவர் சிவன் தான். இது வந்து கோயிலுக்கு வெளிப்புறம் அந்த கோபுரங்கள். மற்ற எல்லா சாமிங்களும் விநாயகர், சிவன், பிள்ளையார் எல்லாம் சைடில் இருக்காங்க நிறைய பேர். இது நாகலிங்க மரம், நாகலிங்க பூ பூக்கிற நாகலிங்க மரம் இது. அங்கேயே ஒரு அந்த ஒரு மரம் ஒன்று இருக்குது. அந்த பாத்திரம் என்ன பாத்திரம் அது, இந்த காய் ஒன்று இருக்குது பாருங்கள், திருவோடு மரம். திருவோடு மரம் அது பார்க்க ஒரு பூசணிக்காய் மாதிரி தான் இருக்குது. அது கீழே விழுந்த பிறகு அது ஓடு மாதிரி பழைய காலத்தில் சாமியாருங்களாம் வச்சுருப்பாங்க பாருங்கள். இந்த முனிவருங்க கையில் திருவோடுன்னுவாங்கள்ல, பாத்திரம் இல்லாததுக்கு அப்போ யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த திருவோடு. அது காய்ஞ்சதுன்னா அப்படியே கல் மாதிரி ஆகிடும், எதுவும் ஒழுகாது, உடையாதுன்னு நினைக்கிறேன். திருவோடு மரம் அந்த கோயிலில் இருக்குது. வேறு எந்த கோயிலையும் நம்ம பார்த்ததில்ல. சிவன் கோயிலில் இருக்குது. நாகலிங்க பூ இருக்குது. அந்த பூ நாகலிங்க மரம் வந்து நிறைய சிவன் கோயிலில் இருக்கும். நாகலிங்க மரம் இருக்குது.
அதை காட்டுற பாருங்க. இப்போ இதுதான் நாகலிங்க மரம். நாகலிங்கம்னா அந்த பூ திறந்து பார்த்தீங்கன்னா உள்ள லிங்கம் இருக்க மாதிரி இருக்கும். இப்போ காட்டுறேன் பாருங்க கொஞ்ச நேரத்தில் உள்ள லிங்கம் இருக்கும். அந்த பூ மூடினீங்கன்னா அந்த பாம்பு படம் எடுத்து மூடுற மாதிரியே இருக்கும். நாகப்பாம்பு உள்ள லிங்கம் இருக்கும். அதனால நாகலிங்க பூ. நல்ல பெரிய கோயில் தான், பழைய வாய்ந்த கோயில். 1500 வருஷன்றாங்க அந்த கோயில் உருவாகி. நல்ல கோயில் உள்பிரகாரம் ஃபுல்லாக இது நல்ல பழைய மரம், பெரிய மரம். இதுதான் அந்த நாகலிங்க பூ. இது பாருங்கள், உள்ள லிங்கம் தெரியுது பாருங்கள். அதை மூடணும்னா அது பாம்பு படம் எடுத்து மூடுற மாதிரி இருக்கும். இந்த நாகம் லிங்கம், நாகலிங்க பூ. இந்த அந்த ஸ்தல வரலாறு போட்டிருக்கு. இதை சொல்லுவா நிறுத்தி வச்சு பார்த்துங்க, எல்லாமே போட்டிருக்கு அதில்.